யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, நிறையா நல்லா விளையாடுங்க, நல்லா சுற்றி பாருங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுங்க, எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணுங்க. அதே மாதிரி நல்லா படிக்கவும் செய்யுங்க. ஓகே, அதுதான் இம்பார்ட்டன்ட். ஓகே, இப்போ நம்ம டீச்சர் சொல்றது கேட்கறது எல்லாமே கஷ்டமா இருக்கும். எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. நான் 8th 9th படிக்கிறப்ப ஏன் இந்த டீச்சர்ஸ் இப்படி பண்றாங்க சார், டீச்சர்ஸை பார்த்தாலே பிடிக்காது. ஓகே, பட் உங்க லைஃப்ல நீங்க முன்னுக்கு வரணும், இல்லை உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை நீங்க மாற்றணும், இல்லை உங்களுடைய நீங்க பெரிய மரியாதைக்குரியவராக வரணும் அப்படின்னா அதை இல்லை நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய ரிச் மேன் ஆகணும்னாலும் அது முன்னாடியே நடக்கிறது வந்து எஜுகேஷன் மட்டும்தான் முடியும். ஓகே, வேற எதுனாலே அது சாத்தியமே இல்லை. அந்த எஜுகேஷனை don't miss. ஏன்னா இந்த டைம் தான் படிக்கிறதுக்கான டைம். இதுக்கு இன்னொரு 10 வருஷம் கழிச்சு நான் சின்ன வயசுல அப்படி படிச்சிருக்கலாமே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது நிச்சயமா நடக்காது. ஓகே, ஸோ நீங்க நம்ம பண்ற மாதிரி மற்றதை சுற்றி பார்க்கறது, டிவி பார்க்கறது, விளையாடுறது, அது எந்த வயசு வேணா நம்மளால பண்ண முடியும். ஓகே, ஸோ 35 வயசுல இப்போ என்னால் எது வேணாலும் பண்ண முடியும். ஆனால் என்னால் இப்போ ஸ்கூலில் படிக்கலாமா யோசிச்சு பண்ணால் என்னால் முடியாது. ஸ்கூலில் அந்த ஸ்டாண்டர்டில் என்ன ஒரு நல்ல ரேங்க் எடுத்துருக்காங்கன்னு யோசிச்சா அது பண்ண முடியும். ஆனால் அது முடிஞ்சது. உங்களுடைய கொஸ்டின் என்னன்னா, நீட் கோச்சிங் வந்து நான் காரைக்காலில் இருந்தப்ப கவர்மெண்ட் ஸ்கூல் இன்ட்ரடியூஸ் பண்ணா அதே மாதிரி சிவில் சர்வீஸ் கோச்சிங் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்களான்னு கேட்குறீங்க இல்லையா? ஐஏஎஸ் ஐபிஎஸ் கோச்சிங் நிச்சயமா பண்ணலாம். ஈவன் காரைக்காலில் இருந்தப்பே வந்து நான் சிவில் சர்வீஸும் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டேன். ஓகே, ஸோ நிச்சயமா பாண்டிச்சேரியில் try to implement. Okay, எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷன் கிளாஸும் கொடுக்குறது.
நாங்களும் கலெக்டர் ஆகணும்னா 12th முடிச்சுட்டு என்ன என்ன படிக்கணும் சார்?
இல்லை, அதான் இப்போதைக்கு வந்து நம்ம ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறதுக்கு வந்து நீங்கள் காலேஜில் எது படிச்சாலும் பிரச்சனை இல்லை. என்ன எலிஜிபிலிட்டினா மினிமம் ஒரு கிராஜுவேஷன் வந்து இருக்கணும், ஒரு டிகிரி வந்து வாங்கியிருக்கணும். அது எந்த டிகிரி வேணாலும் நீங்கள் வாங்கியிருக்கலாம். ஸோ முன்னாடி வந்து 2 ஆப்ஷன் இருந்தது. அதனால ஏதோ பர்டிகுலர் சப்ஜெக்ட் படிச்சா அது கொஞ்சம் இது இருந்தது. இப்போ வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. ஸோ அதனால நீங்கள் எந்த டிகிரி வேணாலும் படிச்சு எவ்வளவு குவிக்காக நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அதை பண்ணால் ஓகே. இப்போ இருந்து நீங்கள் பண்ணுறது என்னன்னா, நீங்கள் உங்களுடைய books, science book, social science book, உங்களுடைய கிளாஸ் கரெக்டாக படிச்சீங்கனாலே போதும். ஏன்னா நீங்கள் ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன படிக்கணும்னா என்சிஆர்டி புக்ஸ், அதாவது நீங்கள் படிக்கிற சிபிஎஸ்சி புக்ஸ் வந்து அந்த 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் நல்லா படிக்கணும். இப்போ நான் வந்து ஒவ்வொரு டைம் படிக்கிறப்பையும் நான் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம் கிளியர் ஆகல. எனக்கு வந்து 5 அட்டம்ஸ் எடுத்துச்சு. ஒவ்வொரு அட்டம் இன்டர்வியூ போயிட்டு திருப்பி வரப்ப நான் என்ன பண்ணணும், மறுபடியும் புக்ஸ் சேர்த்து ஆரம்பிக்க I will start from the 6th standard book தான். அதனால இப்போ நீங்கள் படிக்கிறது எல்லாமே நல்லா படிச்சீங்கனாலே போதும். அது இல்லாமல் மற்றபடி பொது அறிவு புக்கு ஏதாவது வாங்குறது, மற்றபடி நியூஸ் பேப்பர் படிக்கிறது, இது படிச்சீங்கனாலே போதும் இந்த லெவலில். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் காலேஜ் படிக்கிறப்ப நீங்கள் யூபிஎஸ்சின்னு தனியாக படிச்சா போதுமானது. அது மாதிரி காலேஜ் படிக்கிறது எந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை. நீங்கள் எந்த உங்களோட விருப்பமான எந்த கோர்ஸ் படிச்சாலும் ஓகே தான். இப்போதைக்கு எல்லாமே ஜென்ரலாக யூபிஎஸ்சி வந்து யூஸ் ஆகும். சொன்னேன் இல்லைங்களா, நான் வந்து வந்தது வந்து ரொம்ப சாதாரண விவசாய குடும்பத்துலேருந்து வந்தேன். ஓகே, நான் ஃபர்ஸ்ட் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு படிக்க ஆரம்பிச்சது எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து பெருமைப்படுத்தணும், இங்கே அவங்களுக்கு தான் நல்லது செய்யணும்னு படிக்க ஆரம்பிச்சேன். அப்படி ஆரம்பிச்சுதான் சரி அப்போ நான் என்ன பண்ணலான்னு என்னுடைய சிஸ்டர் வந்து டாக்டர் ஆகிட்டாங்க. ஸோ அதை விட அதிகமாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ டாக்டரோட அதிகமாக என்னன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐஏஎஸ் மட்டும் தான் தெரிஞ்சுது. ஓகே, அப்போ ஐஏஎஸ் ஆகணும்னு நினச்சிட்டு பண்ணேன். ஆனால் இப்போ என்ன மாதிரி ரொம்ப கிரவுண்ட் லெவலில் வந்ததால நான் இப்போ அவங்களுக்கும் சமுதாயத்தில் அடித்தட்டு மக்களுக்கும் நிறைய நல்லது பண்ணணும்னு நினைக்கிறது அதுதான். ஓகேங்களா? ஸோ அதனால எல்லாத்தையும் நல்லது பண்ணணும்னு நினச்சி தான் உங்களை மாதிரி வந்தேன். படிக்க இன்ஸ்பிரேஷன் ஆல்வேஸ் my parents. உங்களுடைய 30-40 வருஷம் வந்து நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால இப்போ ரொம்ப இந்த இருக்கிற பீரியடை நல்லா பயன்படுத்திக்கிங்க. இப்போ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து பின்னாடி ஃபியூச்சர் வந்து ரொம்ப நல்ல நிலைமைக்கு வருவீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால ஒவ்வொருத்தவங்களும் ஒரு நல்ல ஆம்பிஷன் வச்சுக்கணும். Okay, so first you should have desire. நம்ம லைஃப்ல நல்லா வரணும் அப்படின்னு கேட்கறத ஒரு டிசையர் இருக்கணும். அந்த டிசையர் அச்சீவ் பண்ணுறதுக்கான டிட்டர்மினேஷன்ஸ், அதாவது கண்டினியூஸாக அதுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். நிறைய சாக்ரிஃபைஸ் வந்து தர மாதிரி இருக்கும், அதை பார்த்துக்கணும். ஓகே, டிசையர் அண்ட் டிட்டர்மினேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை அடையிறதுக்கு, டிட்டர்மினேஷன் அடையிறதுக்கு டிசிப்ளின், அதாவது ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளோ படிக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு டிசிப்ளின். அப்பா அம்மா பேச்சு கேட்கறது டிசிப்ளின், டீச்சர்ஸ் பேச்சு கேட்கறது டிசிப்ளின். இந்த டிசிப்ளினும் உங்களுக்கு ரொம்ப இருக்கும். ஓகேங்களா? Okay, so all the very best. நீங்கள் எல்லாருமே வந்து என்னவா லைஃப்பில் ஆகணுமோ அதை அடையிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு வந்து நம்ம எந்த கோச்சிங் இன்ஸ்டியூட்டும் போகாமே நம்ம படிக்கலாம். ஓகேங்களா? நிறையா காசாயிரும் நானும் படிச்சிக்க முடியாது. ஓகே, அது அவ்வளோலாம் ஒரு பெரிய அப்படின்னு இல்லை. நமக்கு வந்து விருப்பம் இருந்தால் போதும். ஓகே, நீங்கள் நிறைய தான் இப்போ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. கவர்மெண்டே வந்து நிறையா கவர்மெண்ட் வந்து கோச்சிங் இன்ஸ்டியூட் நடத்துகிறாங்க. நிறைய ஃப்ரீ கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸ்லாம் இருக்குது. அது இல்லாமல் ஆன்லைன் கோச்சிங்லாம் நிறையா இருக்குது. அதுலேயே படிக்கலாம். பணத்துக்கும் யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் எந்த விதமான சம்மந்தமுமே இல்லை.